கும்பலிடம் சிக்கி 50-60 இடத்திற்கு ஆடிஷனுக்கு வீடியோ அனுப்பினேன். 22 வயதான நடிகை ஓபன் டாக். பாலிவுட்டில் 560 கோடிக்கும் மேல் வசூலித்து பிரமிக்க வைத்த சயாரா என்ற படத்தின் மூலம் ஒட்டுமொத்த இந்திய சினிமாவையே திரும்பி பார்க்க வைத்த நடிகை தான் அனித் படா. முதல் படத்திலேயே தன்னுடைய அசத்தலான நடிப்பால் தனக்கான ஒரு ரசிகர் பட்டாளத்தை பெற்று பிரபல நடிகையாக உருவெடுத்தார் நடிகை அனித். 2022இல் ரேவதி இயக்கத்தில் உருவான சலாம் வெங்கி படத்தில் நந்தினி ரோலில் நடித்த அனித் பின் 2024இல் வெளியான பிக் கேர்ள் don't try என்ற வெப் தொடரில் நடித்து அனைவரது கவனத்தையும் ஈர்த்தார். சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில் சினிமா மோகத்தில் பல இளம் பெண்களுக்கு ஏமாற்றம் நடப்பதை போன்று தனக்கும் நேர்ந்ததாக கூறியிருக்கிறார். அதில் கொரோனா காலத்தில் சினிமா வாய்ப்பு தேடி பல இணையதளங்களை தேடி அலைந்ததாகவும் அப்போது 50 முதல் 70 சினிமா தயாரிப்பு நிறுவனங்களுக்கு தன்னுடைய வீடியோக்கள் மற்றும் சுய விவரங்களை அனுப்பினேன். வாய்ப்பு தேடிய போது வலைவிரிந்த மோசடி கும்பலிடம் சிக்கி பல்வேறு போலி இணையதளங்களை அனுப்பி ஏமாந்ததாகவும் அனித் படா தெரிவித்துள்ளார். ஆடிஷன் என்ற பெயரில் நடக்கும் ஏமாற்று வேலைகள் குறித்து அறிந்த பின் தான் விழிப்புணர்வு அடைந்ததாகவும் அந்த பேட்டியில் தெரிவித்துள்ளார்.